ஃபோட்டோ பேப்பர் சூப்பராக வாங்கிட்டு நம்ம அழகாக பண்ணிக்கலாம். பக்கத்தில் கணிங்க.
அன்றைக்கி என்னென்னா திடீர்னு பக்கத்தில் இருக்கிற எமிரேட்ஸ்க்கு நானும் என் ஃப்ரெண்டும் போனோம்.
இது வாங்கிக்கலாம்.
அது வந்து மேக்னெட் கிளிப்பு நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் எதுலையாவது டோர்லலாம் வைக்கலாம். அப்புறம் வந்து இந்த ஹேங்கிங் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இது வந்து கப்பு பாருங்களேன், அழகாக இருந்துச்சு, சின்னதாக க்யூட்டாக இருந்துச்சு.
சூப்பராக இருக்குல்ல? அழகாக இருக்கு.
நான் வாங்கலை, ஜஸ்ட் வந்து உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். 1 ரியால் அது.
இது வேண்டாமா?
அது எடுங்க. அந்த ஓவல் மாதிரி இருக்குல்ல, அது ஓவல் மாதிரி.
இதுவா?
ஆ.
நல்லா இருக்கா?
ம்.
நல்லா இருக்கா?
ம்.
இன்னொரு கலர் இருக்கு, அதை காமி.
நிறைய பேர்ட் ஃபீடர், அப்படி இல்லைன்னா நம்ம வந்து இந்த லோட்டஸ்லாம் வீட்டில் போட்டு வைப்பாங்கள்ல, அந்த மாதிரி அழகான பார்ட்ஸ் வந்து வச்சுருந்தாங்க.
இந்த இருக்கு.
300 ஃபில்ஸ் தான் அப்படின்னா நம்ம ரேட்டுக்கு வந்து 60 ருபீஸ் ஆகுது. உண்மையிலேயே இது ரொம்ப லாபம். ஆனால் எனக்கு நான் வைக்கிறதுக்கு இடம் இல்லை, அந்த அளவு வாங்கி திங்ஸ் அடைச்சி வச்சுருக்கேன். அதனால் நான் வாங்கலை, இந்த பவுல் மட்டும் வாங்கிக்கிட்டேன்.
எது நல்லா இருக்கு இதுல? நீ சொல்லு.
ப்ளூ. ப்ளூ.
ப்ளூவா? ப்ளூ. சரி, அப்போ ப்ளூ சூஸ் பண்ணலாம். வா.
இந்த பவுல் பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன், ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ப்ளூ தான் நான் செலக்ட் பண்ணி வாங்கினேன். 200 ஃபில்ஸ், அதாவது 40 ருபீஸ் நம்ம ரேட்டுக்கு 6 பவுல். சரியா? உண்மையிலேயே இது ரொம்ப லாபம். நம்ம ஊரில் இந்த ரேட்டுக்கு நம்ம கண்டிப்பாக வாங்க முடியாது, இங்கேயுமே எப்பவும் வாங்க முடியாது. இது வந்து ஆஃபர் போட்டிருந்தனால ஓகேவாக இருந்துச்சு. அப்புறம் வந்து க்ளே பிளேட்ஸ், பாட்ஸ் எல்லாமே ஜஸ்ட் ஒரு ரவுண்ட் அப்படி பார்த்துட்டு வந்துட்டோம். எல்லாம் கலர்ஃபுல்லாக அருமையாக இருந்துச்சு. நான் ஃபுல் ஒயிட் பெயிண்ட் வச்சுருக்க வீட்டுக்கு இதெல்லாம் வைக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அப்புறம் சின்ன சின்ன பாட்டில்ஸ், கிளாஸ் பாட்டில்ஸ் வந்து பார்க்கும்போது அப்படியே எல்லாத்தையுமே வாங்கணும் போல தான் இருந்துச்சு. ஆனால் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல, அதனால் வாங்கலை. இந்த கிளிப் பாருங்களேன், டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, அதனால தான் காமிக்கிறேன்.
வித்தியாசமா இருக்குல்ல?
அப்புறம் நம்ம பழைய காலத்தில் நம்ம குழந்தைங்களுக்கு ரெட்டை சடை கட்டுவாங்கல்ல, அந்த கிளிப்பு நம்ம சின்ன சின்ன வந்து இந்த பெபிள்ஸ் மாதிரி இருக்கும், அழகாக இருக்கும் கலர்ஃபுல்லாக. அது இங்கே நிறையவே இருக்குது. ஆனால் நம்ம ஊரில் இப்போ ரொம்ப அதை பார்க்க முடியறதில்ல. இங்கே நிறையவே கலர்ஃபுல்லாக மாடலாக நிறைய வச்சுருக்காங்க. ஹேர் போ நிறைய இருந்துச்சு. ஒன்றை எடுத்து தலையில் மாட்டலான்னு ஆசையாக இருந்துச்சு. ஜஸ்ட் மாட்டி பார்த்துட்டு அப்படியே வச்சுட்டு ஓடி வந்துட்டேன் அந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து. இன்செக்டெல்லாம் நம்ம வந்து கில் பண்ணுறதுக்காக எல்லா ஸ்ப்ரேயுமே இருந்துச்சு. காக்ரோச் இருந்துச்சு, ஆண்ட் இருந்துச்சு, அந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக எல்லாமே வச்சுருந்தாங்க. நான் ஜஸ்ட் எல்லாம் பார்த்து வச்சுக்கிட்டே நமக்கு ஏதாவது தேவைன்னா வாங்கிக்கலான்னு. muscat இல் எமிரேட்ஸில் என்னெல்லாம் இருக்குன்னு நீங்கள் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இன்னொரு நல்ல வீடியோன்னு மீண்டும் சந்திக்கிறேன். பாய்.